السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أوصيكم عباد الله، وقال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العليم. எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனது சலாத்தும் சலாமும் எல்லா நபிமார்கள் மீதும், குறிப்பாக எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய அவர்களது குடும்பத்தார்கள், தோழர்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த கல்லூரியின் தாளாளர் அவர்களே, இந்த கல்லூரியின் இயக்குனர் அவர்களே, கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களே, இந்த மன்றத்தின் பொறுப்பாளர் அவர்களே, இன்னும் இந்த கல்லூரியின் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கண்ணியமிகு கல்லூரியின் ஆசிரியர் பெருந்தகைகளே, இந்த மன்றத்தில் மிளிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனது அருமையான கண்மணி செல்வங்களே, அல்லாஹ் தஆலாவின் மிகப்பெரும் கிருபையினால் நமது NAJMUL ISLAM மாணவ மன்றத்தினுடைய ஒன்பதாவது ஆண்டின் முதல் அமர்வில் நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இங்கே முன்னால் இந்த மன்றத்தை பற்றி நன்கு உணர்ந்து புரிந்தவர்களெல்லாம் இருக்கிறார்கள். இந்த ஆண்டு இங்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய மாணவர்களும் இருக்கிறார்கள். அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, குறிப்பாக நாம் கல்லூரியில் படிப்பதற்காக வேண்டி வந்திருக்கின்றோம். இங்கு நாம் படித்து பட்டம் பெற்று வெளியிலே நாம் சென்று பணி செய்வதற்காண்டி ஒரு உன்னதமான நோக்கத்திற்காக வேண்டி வந்திருக்கின்றோம். நாம் அடிக்கடி சொல்வது உண்டு, நம்முடைய படித்து பட்டம் பெற்ற அந்த பட்டங்களின் மூலமாக யாரும் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை அடைந்ததாக மிக சிறந்த வரலாறுகள் கிடையாது. வேறு எதன் மூலமாக அவர்கள் சமூகத்தில் ஜொலிக்கிறார்கள், சமூகத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்திலே சமூகத்திலே இருக்கிறார்கள் என்று கண்டால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு மிகப்பெரிய ஆளுமைகளை, ஒரு மிகப்பெரிய திறமையை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றார். அந்த திறமையின் மூலமாக அவர்கள் இன்று சமூகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது எழுத்தாளர்களாக, பேச்சாளர்களாக, கவிஞர்களாக, மிகப்பெரிய பாடகர்களாக ஒவ்வொரு துறைகளிலேயும் அவர்கள் என்ன செய்கிறார்கள், மிளிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த கல்லூரியில் பயிலக்கூடிய நம் மாணவர்கள் எல்லாம் தங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும், தங்களுடைய ஆளுமைகளை மிக சிறப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய நோக்கத்தில் தான் இந்த மன்றம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இங்கு மாணவர்களுக்கு நன்கு தெரியும், இதன் மூலமாக நல்ல பேச்சு திறமையை வளர்த்துக் கொண்டவர்களும் இருக்கிறார்கள், கவிதையை வளர்த்துக் கொண்டவர்கள் இருக்கிறார்கள், பாடத்திறமையை வளர்த்துக் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அதுபோல நாம் சிறப்பு பட்டிமன்றங்கள் கூட நடத்துகின்றோம். ஏனென்றால் நம்முடைய மிக முக்கியமான நோக்கம் என்னவென்றால், அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்வது போல நாம் இந்த உலகத்தில் இறை மார்க்கத்தை மேலோங்க செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா நம்மை எல்லாம் படைத்திருக்கின்றார். ரசூலுல்லாஹை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது சொல்லி காட்டுகிறார், ஹுவல்லதி அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக்கி லியுظஹிரஹு அலத் தீனி குல்லிஹி. அந்த ரசூலை சத்திய மார்க்கத்தை கொண்டு இறைவன் அனுப்பியதனுடைய நோக்கம் என்னவென்றால், இந்த உலகத்தில் இந்த மார்க்கத்தை மேலோங்க செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான். இங்கு நாம் ஆலிமியத், ஆலிமுடைய அந்த தகுதியை பெறுவதற்காக வேண்டி வந்திருக்கின்றோம். உலமாக்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது, அல் உலமாஉ வரசத்துல் அம்பியா, உலமாக்கள் ஆலிம்கள் யார்? நபிமார்களுடைய வாரிசுகள். அப்ப நபிமார்கள் எந்த சொத்தையும் அவர்கள் விட்டு செல்லவில்லை. அவர்கள் விட்டு சென்ற மிகப்பெரிய சொத்து என்னவென்றால் இந்த மார்க்கம்தான். அந்த இறை மார்க்கத்தை இந்த உலகத்தில் மேலோங்க செய்ய வேண்டும். குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் இந்த இஸ்லாத்தை பற்றி உண்டான தவறான கருத்துக்கள் எல்லாம் இன்றைக்கு பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பல வகைகளிலே பரப்ப கண்டு பரப்ப பரப்பப்படுகிறது. அவர்கள் பேச்சின் மூலமாக, எழுத்தின் மூலமாக. இப்பொழுது நீங்க பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நடத்துறாங்களா இல்லையா, அதாவது நேர் நேர்காணல் மூலமாகவும் என்ன செய்றாங்க, பண்றாங்க. அப்ப எல்லா துறைகளிலேயும் நாம் அவர்களுக்கு இந்த இஸ்லாத்தை சரியானது என்று நாம் சொல்ல வேண்டிய கூடிய பொறுப்பு நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அதிலேயும் குறிப்பாக ஆலிம்களாகிய நமக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மக்களை உருவாக்குவதற்காக வேண்டித்தான் இந்த மன்றத்தை நாம் என்ன செய்கிறோம், இங்கே தொடங்குகின்றோம். இதன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், இது உங்களுக்கு கிடைத்த ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் நழுவ விடாதீர்கள். சில மாணவர்கள் நான் பார்க்குறேன், பேசுறதுக்கே ரொம்ப கூச்சப்பட்டு நமக்கு எதுக்கு பேசுறது, நமக்கு வராதுங்கிறாங்க. அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, முயற்சி பண்ணுங்க. எல்லா துறைகளிலேயும் முயற்சி செய்யுங்கள். ஏதாவது ஒரு துறை நீங்கள் என்ன செய்து விடலாம், மேலே மேலோங்கி விடலாம் இல்லையா? எழுத்துக்கையில் ஒருத்தர் கவிதை பட, யார் கவிதை எழுதுறாரோ அவர்கிட்ட கேட்டு நீங்களும் கவிதை எழுதுங்க. யார் படிக்கிறாரோ அவர்கிட்ட பாட்டு கேட்டு நீங்களும் பாட்டு படுங்க. யார் நல்லா பேசுகிறாங்களோ அவங்க கேட்டு நீங்களும் பேச படிங்க. அடுத்து இங்கு பேச்சாளர்கள் எல்லாம் நாம் அழைத்து வந்து உங்களுக்கு மத்தியிலே பேச வைக்கின்றோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையாக பேச்சுக்கள் பேசுவார்கள். ஒவ்வொரு துறைகளிலே அவர்கள் என்ன செய்வார்கள், தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் வைப்பார்கள். நீங்களும் அதுபோல வைக்க வேண்டும். குறிப்பாக இந்த மன்றத்தினுடைய மிகப்பெரிய மிகப்பெரிய நோக்கம் என்னவென்றால், மனித வளங்களை நாம் என்ன செய்ய வேண்டும், வார்த்தெடுக்க வேண்டும். ஒரு சமயம் அமீருல் மோமினின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய தோழர்களுடன் அமர்ந்திருக்கின்ற பொழுது தங்களுடைய தோழர்களை பார்த்து கேட்கின்றார்கள், உங்களுடைய ஆசை என்னங்க சொல்லுங்க அப்படின்னு. ஒரு சஹாபி சொல்றாங்க, எனக்கு இந்த அறை முழுக்கவும் இளம் குதிரைகள் இருக்க வேண்டும். அந்த குதிரைகளை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்வேன், இறை மார்க்கம் மேலோங்குவதற்காக வேண்டி நான் போராடுவதற்கு அதை பயன்படுத்துவேன் என்று சொன்னார்கள். இன்னொரு சஹாபி சொன்னார்கள், எனக்கு இந்த அறை முழுக்க இந்த உஹது மலை அளவுக்கு எனக்கு தங்கம் இருக்க வேண்டும், அதை இந்த இறை மார்க்கத்திற்காக வேண்டி நான் தர்மம் செய்வேன் என்று சொன்னார்கள். இப்படி ஒவ்வொரு சஹாபாக்களும் தங்களுடைய ஆர்வங்களை ஆசைகளை வெளிப்படுத்தினார்கள். அவர்களெல்லாம் உலகாலய அந்த வளங்களையே அவர்களை இந்த மார்க்கத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். இறுதியாக தோழர்கள், அமீருல் மூமின் அவர்களே, உங்களுடைய ஆர்வம் என்ன என்று கேட்டார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், என்னுடைய ஆர்வம் என்னவென்றால் ஹாலித் பின் வலீத் போன்ற, அப்துல்லா பின் ஜர்ராஹ் போன்ற மிகப்பெரிய வீரர்கள் இருக்க வேண்டும், ஆளுமைகள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு துறையிலே மிகப்பெரிய விற்பன்னர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஆளுமைகள் எனக்கு கிடை கிடைப்பார்களேயானால் அவர்கள் மூலமாக நான் இந்த மார்க்கத்தை மேலோங்க செய்வதற்கு அவர்களெல்லாம் பயன்படுத்துவேன் என்று கூறினார்கள். அன்புக்குரிய அருமை மாணவ செல்வங்களே, அதே நோக்கத்திற்காக வேண்டித்தான் இந்த மன்றமும் நமக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஹியூமன் ரிசோர்ஸ் சொல்வார்களே, மனித வளங்கள். நீங்களெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸோட உங்களுக்கு தெரியும், அன்னாசு மாதினு கல்லஹபி வல் ஃபில்லா ஒவ்வொரு மனிதர்களும் சுரங்கங்கள், தங்கச் சுரங்கம் போல வெள்ளி சுரங்கம் போல அவர்களெல்லாம் சுரங்கங்கள். உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியாது. அவர்களை நாம் வார்த்தெடுப்போமேயானால் ஒவ்வொருவரும் ஜொலிப்பார்கள். அதுபோல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மன்றத்தின் மூலமாக நீங்களெல்லாம் இந்த சமூகத்தில் என்ன செய்ய வேண்டும்? ஜொலிக்க வேண்டும். நீங்கள் எல்லாம் இந்த சமூகத்தில் என்ன செய்ய வேண்டும்? மிளிர வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு ஆசையிலே தான் நான் இந்த மன்றத்தை நாம் என்ன செய்கிறோம், தொடங்குகிறோம். இது உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. எப்பவும் வாய்ப்பு உங்களுக்கு வராது. கிடைத்த வாய்ப்பை நீங்கள் நழுவ விட்டு விடாதீர்கள். ஏன்னா அந்தந்த வாரங்களில் சில பேருக்கு எல்லாத்துக்கும் வாய்ப்பு கிடைக்காது. வருகின்ற பொழுது வாய்ப்பை தட்டி கழிக்காமல் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய பயிற்சியை நீங்கள் பண்ணுங்க. இது வந்து உங்களுக்கு களம் தான். நீங்க எப்படி தப்பா பேசணும் அதை பற்றி கவலையே இல்லை. நம்ம தப்பா பேசிடுவோமோ அல்லது அப்படி வந்துருமோ இப்படி வந்துருமோ, எதுனாலும் என்ன செய்யுங்க, பேசுங்க. உங்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சித்திரை கைப்பழக்கம் செந்தமிழ் நாப்பழக்கம். அப்ப நம்ம பேச பேசத்தான் என்ன செய்யும், அது திருந்தும், அது நல்ல ஒரு வளமாக வரும். அல்லாஹ் தாலா இந்த மன்றத்தின் மூலமாக அப்படிப்பட்ட ஆளுமைகளையும் மிகப்பெரிய சிற்பிகளையும் அல்லாஹ் தாலா இந்த சமூகத்துக்கு தந்தருள்வானாக. இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை பெறுவதற்குண்டான வாய்ப்பை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் நான் பிரார்த்தித்தவனாக நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் துஆனா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.